வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். உலக சுகாதார திருவிழா கவர்னர் முதல்வர் துவக்கி வைப்பு. புதிய தொழிற்சாலைகளை தொடங்க மத்திய அரசின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது, அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். கிரிப்டோ கரன்சி விவகாரம் நடிகைகளுக்கு புதுவை போலீசார் சம்மன். புதுவையில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் இயற்ற கோரிக்கை மாதர் சம்மேளனத்தினர் ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். புதுவையில் உலக சுகாதார திருவிழாவினை கவர்னர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலவழித்துறை சார்பாக மாபெரும் சுகாதார திருவிழா புதுச்சேரி காமராஜர் மணிமண்டபத்தில் இன்று தொடங்கி வரும் இரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதன் தொடக்க விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சுகாதார திருவிழாவினை தொடக்கி வைத்தனர். ட்ரீம்ஸ் இருபத்தி நான்கு திட்டத்தின் கீழ் பள்ளிகளில் டெங்கு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவ மாணவியருக்கும் கவர்னர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கினர். சுகாதார திருவிழாவில் பொது சுகாதார சேவைகள், வாய், மார்பக, கர்ப்பவாய் புற்றுநோய் பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகள், நீரிழிவு, இரத்த அழுத்தம், இரத்த பரிசோதனைகள், கண், காது, மூக்கு, தொண்டை, மனநலம் மற்றும் குழந்தைகளுக்கான ஆலோசனைகள், இருதயம், நுரையீரல், நரம்பியல், சிறுநீரக நோய்க்கான பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகள் அந்தந்த துறை சார்ந்த சிறப்பு வல்லுநர்களால் இலவசமாக வழங்கப்பட உள்ளன. விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார், தலைமை செயலர் சரத் சௌகான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அடுத்ததாக Dreams twenty four school of the year அவார்ட்ல prime Uruvaiyaru ஆசிரியர் பெருமக்கள் இந்த வி- விருது சான்றிதழை பெற்றுக்கொள்கிறார்கள். ஒரு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து அருணை ஹையர் செகண்டரி ஸ்கூல் கரிக்கலாம்பாக்கம் திரு கலைவேந்தன், திருமதி ஜெனிஃபர் அவர்கள் இப்பொழுது இந்த விருதை பெற்று சிறப்பிக்கின்றார்கள். கிராமப்புறத்தில் மூலமாகவும் பொம்மலாட்டம் மூலமாகவும் கலை நிகழ்ச்சிகள் மூலமாகவும் நம்ம ட்ரெடிஷ்னல் ஆர்ட் ஃபார்ம் மூலமா தேவசாமி ஹையர் செகண்டரி மாணவி எஸ் பூஜா. அடுத்ததாக Ariyur government higher secondary school அவர்களை அழைக்கின்றோம்.
புதிய தொழிற்சாலைகள் தொடங்குவதற்கு மத்திய அரசின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசின் வணிகம் மற்றும் தொழில்துறை சார்பில் Puducherry start up printing two point zero என்ற கருத்தரங்கம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது.
கருத்தரங்கை தொழில்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தொடங்கி வைத்து பேசினார். அப்பொழுது அவர் புதுச்சேரி சேதரப்பட்ட கிராமத்தில் கையகப்படுத்தப்பட்ட எட்நூறு ஏக்கர் நிலத்தில் புதிய தொழிற்சாலைகளை தொடங்க மத்திய அரசின் ஒப்புதல் பெற்றுள்ளதாகவும் ஜூன் ஜூலை மாதத்தில் இதில் செயல்பாட்டிற்கு வரும் என்றார். ஸ்டார்ட் அப்புகளுக்கு தனியிடம் ஒதுக்கப்படும் என்று குறிப்பிட்ட அவர், இங்கு சென்னை ஐஐடிக்கு நூறு ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதனால் புதிய தொழிற்சாலைகள் வரும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இதன் மூலம் புதிய புதிய தொழிற்சாலைகள் உருவாகி புதுச்சேரி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். இதனால் மாநில வருவாய் பெருகும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். கிரிப்டோ கரன்சி விவகாரத்தில் இரண்டு நடிகைகளுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த பிஎஸ்என்எல் ஓய்வு பெற்ற ஊழியர் அசோகன். இவர் கிரிப்டோ கரன்சி ஆன்லைன் ஆப் மூலம் தொண்ணூற்றி எட்டு லட்சம் ரூபாய் முதலீடு செய்து ஏமாந்தார். இது குறித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கிரிப்டோ கரன்சி மோசடி கும்பலில் கோவையை சேர்ந்த நிதிஷ்குமார் ஜெயின், அரவிந்த்குமார் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இதுபோன்று இந்தியா மற்றும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமானோரிடம் ஐம்பது கோடிக்கு மேல் மோசடி செய்திருப்பது விசாரணையில் தெரிய வந்தது. இந்த மோசடியில் தொடர்புடைய இரண்டு பெண்கள் உட்பட பத்து பேரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். இதற்கிடையே கிரிப்டோ கரன்சி மோசடி வழக்கில் தொடர்புடையவர்கள் கோவை, மகாபலிபுரம், மும்பை உள்ளிட்ட பகுதிகளில் மோசடி செய்த பணத்தை கொண்டு கோடிக்கணக்கில் செலவு செய்து மிகப்பெரிய அளவில் விழாக்களை நடத்தியுள்ளனர். இதில் சினிமா நடிகைகள் தமன்னா, காஜல் அகர்வால் உள்ளிட்ட சில பிரபலங்களை அழைத்து வந்துள்ளது தெரிய வந்தது. இதற்காக நடிகைகளுக்கு எவ்வளவு சம்பளம் வழங்கப்பட்டது, அந்த பணம் எந்த வங்கி கணக்கில் இருந்து அனுப்பப்பட்டது, அவர்களுக்கும் இந்த மோசடி கும்பலுக்கும் தொடர்பு உள்ளதா என்ற பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளதா. இது குறித்து நடிகைகளுக்கு புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். புதுவையில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் இயற்றக் கோரி மாதர் சங்கத்தினர் கல்வித்துறையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவையில் பெண்கள் பெண் குழந்தைகளை பாதுகாக்க சட்டம் இயற்ற வேண்டும், பள்ளி கல்லூரிகளில் பாலியல் குற்றங்களில் ஈடுபடும் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழை ரத்து செய்ய வேண்டும், அரசு தனியார் நிறுவனங்களில் விசாகா கமிட்டி அமைக்க வேண்டும், பெண்கள் பள்ளியில் பெண் ஆசிரியர்களை மட்டுமே நியமிக்க வேண்டும், குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் நல கமிட்டி முறையாக செயல்பட்டு கண்காணிப்பு குழு அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் சார்பில் புதுவை கல்வித்துறை எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் தசரதா தலைமை தாங்கிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் அஞ்சலி தேவி, ஆனந்தவள்ளி, சுமதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில செயலாளர் அமுதா கண்டன உரையாற்றினார். ஏராளமான பெண்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
காரணமான மதுபான கடைகளை இரட்டை என்ஜின் ஆட்சிதான், இரட்டை என்ஜின் ஆட்சிதான்.
கொல்லும் ரங்கசாமியை கொல்லும் நமச்சிவாயமே. நியாயம்தானா?
சந்திரா அறக்கட்டளை சார்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்கப்பட்டது. புதுச்சேரி முதலியார்பேட்டை அர்ஜுன சுப்பராய நாயக்கர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சந்திரா அறக்கட்டளை சார்பில் மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்கும் விழா நடைபெற்றது. வியாபம் இளையோர் மற்றும் சுற்றுச்சூழல் சார் மற்றும் யூத் அண்ட் ஈகோ கிளப் சார்பில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. பள்ளி கல்வி துணை இயக்குனர் சிவராம் ரெட்டி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கி பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டார். புதுவை முதலியார்பேட்டையை சேர்ந்த சந்திரா அறக்கட்டளையின் நிறுவனர் அசோக்ராஜ் ரோசி தம்பதியினர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு புத்தக பைகளை வழங்கினர். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் புஷ்பா இதில் பங்கேற்றார். அசோக்ராஜ் நண்பர்கள் வெங்கடேஷ், ஆசிரியர் ஷீலா, தலைமை ஆசிரியர் சின்னமேரி, ஆசிரியர் பிரியா, ரூபினா, ஆரோக்கிய மேரி ஆகியோர் நன்றி உரையாற்றினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர் பாஸ்கர் மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
எவ்வளவு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அதை செஞ்சதுக்காக நான் முதல்ல இந்த பள்ளியின் சார்பாகவும் கல்வித்துறையின் சார்பாகவும் அவருக்கு நான் thank பண்ணி.
இது வந்து எங்க அம்மாவோட முதல் நினைவு தினம். எங்க அம்மா இதே பள்ளியில முப்பது வருஷம் பணிபுரிஞ்சாங்க. நம்ம வாழ்நாள் பூரா யாரை நினைக்கிறோம்னா வந்து நமக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் தான் நம்ம இன்னை வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கோம். இந்த ஸ்கூல்ல நாற்பது வருஷம் ஒர்க் பண்ணவங்க, நான் அவங்க கிட்ட படிச்சவன்.
ஆரோவில் உதய தினத்தையொட்டி நடைபெற்ற போன்ஃபயர் நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கூட்டு தியானத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகாவில் ஆரோவில் சர்வதேச நகரம் மகான் அரவிந்தரின் சீடரான ஸ்ரீ அன்னையின் கனவு நகரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. எந்த ஒரு நாட்டிற்கும் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு பொது இடமாக அனைத்து மதத்தினரும் கொண்டாடும் வகையில் அமைய வேண்டும் என்று அவர் நினைத்ததன் பேரில் இப்பகுதியில் மாத்ரி மந்திரி என்று அழைக்கப்படும் அன்னையின் ஆலயமான உலக உருண்டை வடிவிலான தியான மண்டபமும் திறந்தவெளி கலையரங்கமும் நூற்றி இருபத்தி ஓரு நாடுகளில் இருந்தும் இந்தியாவின் இருபத்தி ஐந்து மாநிலங்களில் இருந்தும் புனித மண் எடுத்து வரப்பட்டு தாமரை மொக்கு வடிவில் அமைக்கப்பட்டது. இங்கு ஏராளமான உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர் வந்து பார்வையிட்டு செல்கின்றனர். இந்நிலையில் ஆரோவில் சர்வதேச நகரம் உருவான ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு விழா மாத்ரி மந்திரி திறந்தவெளி கலையரங்கில் இன்று காலை கொண்டாடப்பட்டது. இதில் ஆரோவில் வாசிகள் மற்றும் வெளிநாடு சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு ஆம்பி தியேட்டர் என்று அழைக்கப்படும் திறந்தவெளி கூட்டரங்கில் போன்ஃபயர் எனப்படும் நெருப்பு மூட்டி தியானத்தில் ஈடுபட்டனர்.
ஆலங்குப்பம் அங்காளம்மன் கோவிலில் நடைபெற்ற மயான கொள்ளை நிகழ்ச்சியில் ஏராளமான விவசாயிகள் தங்களது விளை நிலங்களில் விளைந்த பொருட்களை சூறையிட்டு காணிக்கை செலுத்தினர். ஆரவிளை அடுத்த ஆலங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் மயான கொள்ளை விழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தேர்வு செய்யப்பட்ட பக்தர்களுக்கு ஐம்பது கிலோ மிளகாய் பொடி அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் அங்காள அம்மனுக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் முக்கிய நாளாக வல்லாளக்கோட்டையை அங்காளம்மன் வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து மயான கொள்ளை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பக்தர்கள் காளி, நிசானினி, சுடுகாட்டு காளி, காட்டேரி, நரிக்குறத்தி உள்ளிட்ட பல்வேறு வேடமணிந்து ஆக்ரோஷத்துடன் சுடுகாட்டை நோக்கி ஆடிச் சென்றது பக்தர்களை பக்தி உச்சத்திற்கே கொண்டு சென்றது. மேலும் மயான கொள்ளையின் போது சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது விளைநிலங்களில் விளைந்த காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை கொள்ளையிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுவை மாநில திமுக சார்பில் இரத்த தானம் வழங்கப்பட்டது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநில திமுக அரசு மருத்துவமனை மற்றும் ஜிப்மர் மருத்துவமனையுடன் இணைந்து நடத்திய இரத்த தான முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த இரத்த தான முகாமில் புதுச்சேரி மாநிலம் முழுவதிலும் இருந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில அமைப்பாளர் சிவா, திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் மாநிலம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட உள்ளதாகவும் அதன் ஒரு பகுதியாக இரத்த தான முகாம் நடைபெற்றது என்றார். உலகம் முழுக்க பாராட்டக்கூடிய தலைவராக ஸ்டாலின் உள்ளதாகவும் சிறந்த ஆட்சியாக திமுக ஆட்சி உள்ளது என்று குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர் பல வகை பாயாசங்கள் தங்களிடம் உள்ளதாகவும் அதை விஜய்க்கு கொடுக்க காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அரியாங்குப்பத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மணவெளி தொகுதி ஆண்டியர்பாளையம் பகுதியில் ஐந்தரை லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கொருக்குமேடு முதல் உப்பனாறு வரை உள்ள ஏரி வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்துதல், தீயன்பாளையம் பகுதியில் நடக்கும் மதிக்கெட்டான் வாய்க்கால் முதல் உள்ள மல்ரெட்டி வாய்க்காலை ஏழு புள்ளி மூன்று மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் மற்றும் நோனாங்குப்பம் டோல்கேட் பகுதியில் மூன்று புள்ளி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் குள்ளக்கவுண்டன் தோப்பு முதல் மெயின் ரோடு வரை உள்ள புறம்போக்கு வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்துதல் ஆகிய பணிகள் நடைபெறவுள்ளது. இந்த பணிகளை சபாநாயகர் செல்வம் அந்தந்த பகுதிகளுக்கு சென்று நேரில் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், பணி ஆய்வாளர் கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ரெட்டியார்பாளையம் குமரன் ஆலயத்தில் நடைபெற்ற சிவராத்திரி பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் சுதாகர் நகர் குமாரா கோவில் தெரு அருள்மிகு ஸ்ரீ குமாரா கோவில் குமரன் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா டி கே குமரன் ஆன்மீக அறக்கட்டளை சார்பில் கொண்டாடப்பட்டதா. இதில் முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை மற்றும் நான்கு கால பூஜைகள் நிறைவடைந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து மாணவிகளின் பரதம், பாட்டு உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கலை நிகழ்ச்சிகள் விடிய விடிய நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ததோடு மட்டுமல்லாது மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளையும் கண்டு ரசித்தனர். இதில் டி கே குரூப்ஸ் கம்பெனி சித்தர் அருட்செல்வர் குமரவேல் விமல் குமரகுரு மற்றும் குமரன் ஆன்மீக அறக்கட்டளை நிர்வாகிகள் அஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் கலை நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. கலை நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திலகப்பிரியா நாட்டிய கலை அகாடமி இயக்குநர் சண்முகப்பிரியா அசோக்குமார் செய்திருந்தார். புதுவை மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டை சிறப்பிக்கும் வகையில் அதன் உறுப்பு கல்லூரியான சட்டக்கல்லூரியில் ஆங்கில மொழியில் வழக்கு வாத போட்டி மூன்று நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழகத்திலிருந்து இருபத்தி ஓரு அணிகளும், கேரளத்தில் இருந்து இரண்டு அணிகளும், கர்நாடகாவில் இருந்து இரண்டு அணிகளும், ஆந்திராவில் இருந்து ஒரு அணியும், தெலங்கானாவில் இருந்து ஒரு அணியும், ஹரியானாவில் இருந்து ஒரு அணியும் என மொத்தம் இருபத்தி எட்டு அணிகள் பங்கேற்றன. நிறைவு விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவரும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன் தலைமை தாங்கினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி வரவேற்புரையாற்றினார். விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன் மற்றும் இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். சட்டக்கல்லூரி முதல்வர் வின்சென்ட் அற்புதம் நன்றி உரையாற்றினார். வழக்குவாத இறுதிப் போட்டியில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதியரசர் ராஜா, சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் கோவிந்தராஜன் திலகவதி ஆகியோர் நடுவர்களாக செயல்பட்டனர். இப்போட்டியில் சென்னை டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன சட்டக்கல்லூரி முதல் இடத்தை பிடித்தது. பெங்களூரு ராமையா பல்கலைக்கழக சட்டக்கல்லூரி இரண்டாவது இடத்தை பிடித்தது. சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதியரசர் ராஜா மகாபாரதம் மற்றும் திருக்குறளில் உள்ள சட்ட நுணுக்கங்களை மிக சிறப்பாக மேற்கோள் காட்டி பங்கேற்பாளர்களுக்கு அறிவுரை வழங்கினார். சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் கோவிந்தராஜன் திலகவதி வழக்குவாத போட்டிகளின் முக்கியத்துவத்தை பங்கேற்பாளர்களுக்கு எடுத்துரைத்தார்.
Coming here and participating in this wonderful S M V C Silver Jubilee Moot Court Competition.
I am really honored to stand before you to express the gratitude note for this Silver Jubilee Moot Court Competition. First of all, as usual, I extend my gratitude to the Almighty for giving this wonderful opportunity for conducting this moot court competition in a grand success manner. Thank you.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி இருபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். உலக சுகாதார திருவிழா கவர்னர் முதல்வர் துவக்கி வைப்பு. புதிய தொழிற்சாலைகளை தொடங்க மத்திய அரசின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். கிரிப்டோ கரன்சி விவகாரம் நடிகைகளுக்கு புதுவை போலீசார் சம்மன். புதுவையில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் இயற்ற கோரிக்கை மாதர் சம்மேளனத்தினர் ஆர்ப்பாட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.